தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், இந்த புதிய ஆண்டை சந்திக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துறேன். இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இங்கே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஏசாயா அறுபது பத்தொன்பது இருபது உங்க வாசிக்கிறேன். இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாய் இராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தா உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாய் இருப்பார். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, ஆஹ் இந்த உலகத்தில் உள்ள மற்ற வந்து உதவிகள், சூரியன், சந்திரன், இதை நம்பி நம்ம வாழ்றது போல மற்ற வெளிச்சத்தை நம்பி வாழ்றோம். ஆனா அது மறைஞ்சு போகுது ஒரு நாள். அதே போல இந்த உலகத்துல நம்ம மற்ற ஆளுகளெல்லாம் நம்பி நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போம். பெரிய பெரிய ஆளுகளை நம்பி இருப்போம். இவர்கள் நமக்கு இந்த உதவி செய்வார்கள், அவர்கள் அந்த உதவி செய்வார்கள், இந்த வேலை கிடைக்கும், அப்படியாக்கு இப்படியாக்குன்னு நம்பி இருப்போம். ஆனா அதெல்லாம் ஒரு நாள் மறைந்து போகும். ஆனா இதெல்லாம் மறைந்து போகும். ஆண்டவர் வந்து என்ன செய்வாரு? உங்களுக்கு நித்திய மகிமையா இருப்பாரு. பாருங்க, நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாய் இருப்பார். இதெல்லாம் வந்து நம்ம உங்களுக்கு மகிமையை தராது. சூரியன், சந்திரன், ஆஹ் மற்ற வெளிச்சம்லாம் உங்களுக்கு மகிமையை தரப்போறதில்ல. ஆனா ஆண்டவரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருந்து அவரே உங்களுக்கு மகிமையாக இருப்பாரு. உங்க மூலமாக அவருடைய நாமம் மகிமைப்படும். ஏன்? உங்களை ஆசீர்வதிக்கிறதுனால, இந்த வருஷத்துல அவர் வந்து உங்களை ஆசீர்வதிக்க போறதுனால அவருடைய அவருடைய நாமம் உங்க மூலமாக மகிமைப்படும். பாருங்க, அடுத்து அதே வருஷத்துல சொல்லப்பட்டிருக்கு, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பாரு. நித்திய நித்திய காலமாக அவரே உங்களுக்கு வெளிச்சமாக இருப்பாரு. எந்த வெளிச்சத்தையும் நீங்க நம்பி ஏமாந்து போவது போல, ஆனா நீங்க ஆண்டவரை நம்பி இருக்கிறதுனால ஆண்டவர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பாரு. அது மட்டும் இல்ல, உன்னுடைய துக்க நாட்கள் என்ன செய்யும்? துக்க நாட்கள் முடிந்து போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த வருஷத்துல நீங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல நீங்க இவ்வளோ வந்து ஆஹ் போராட்டத்தை மத்தியில கஷ்டத்தை மத்தியில நீங்க கடந்து வந்திருக்கலாம், துக்கத்தோட கடந்து வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும் அப்படின்னு சொல்றாரு. இந்த புதிய ஆண்டு உங்களுக்கு வந்து ஆசீர்வாதமான நாளாக, சந்தோஷமான வருஷமாக ஆண்டவர் மாற்றி தருவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்க ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய துக்க நாள் முடிந்து போகும்னு சொன்னீங்க ஆண்டவரே. இவ்வளவு நாட்களாம் நான் மற்ற மனிதர்களெல்லாம் இந்த சந்திரனை போல வந்து சூரியனை போல பிரகாசமா இருக்கிற பெரிய ஆளுங்களா இருக்கிற எல்லாரையும் நம்பி நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன். எல்லாரும் என்னை கைவிட்டார்கள் ஆண்டவரே. என்னை நித்திய வெளிச்சம் நீங்க தான் ஆண்டவரே. நாங்க உண்மையை நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. நீங்க எங்க மூலமாக உங்களுடைய நாமம் மகிமைப்படணும், நீரே எங்களுக்கு நித்திய மகிமையாக இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க பாருங்க. இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களுக்கு நித்திய மகிமையாக இருப்பாரு. இந்த துக்க நாள்கள் முடிந்து போகும். கர்த்தரே உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமது ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமது ஸ்தோத்திரம், இயேசுவே உமது ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே உமது ஸ்தோத்திரம். இந்த நாள்ல ஆண்டவரே இவ்வளவு நாட்களாக அப்பா உமது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சூரியனை போல சந்திரனை போல ஆண்டவரே வெளிச்சமாய் இருக்கிற ஆண்டவரே அநேக பெரியவர்களை நம்பி நம்பி ஆண்டவரை ஏமாந்து போய்விட்டார்கள் அப்பா. ஏசப்பா உமது ஸ்தோத்திரம். துக்கத்தோட கவலையோட இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா உமது அந்த பிள்ளைகளுடைய துக்க நாட்கள் ஆண்டவரை முடிந்து போகும்னு சொல்லியிருக்கிறீர்கள் ஐயா. ஏசப்பா உமது ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஏசப்பா உமது ஸ்தோத்திரம். இந்த வர்ற ஆண்டவரே புதிய ஆண்டு உங்க பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஐயா. துக்க நாட்கள் முடிந்து போகும் அப்பா. ஏசப்பா உமது ஸ்தோத்திரம். இந்த வருஷம் உங்க பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்க இந்த நாள் ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமா இருக்க நீங்க கிரியை செய்யுங்க ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருத்தரும் உடைய கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அருமையான சகோதர சகோதரிகள் ஆண்டவரே அப்பா உமது ஸ்தோத்திரம். பரிசுத்தவங்கள் ஊழியக்காரங்கள் ஆண்டவரே உமது ஸ்தோத்திரம் அப்பா. படிக்கிற பிள்ளைகள் எல்லாரும் உடைய கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரையும் ஆண்டவர் நீங்க ஆசீர்வதிங்க. எத்தனை பேர்கள் ஆண்டவரே அப்பா வியாதி படுக்கையில் இருக்கிறார்கள் அப்பா, போராட்ட பிரச்சனையில இருக்கிறார்கள் அப்பா, துக்கத்தோடு இருக்கிறார்கள் அப்பா. அவருடைய துக்க நாட்கள் முடிந்து போகும்னு சொன்னது போல ஆண்டவரே உமது ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளுடைய துக்க நாட்கள் முடிந்து போகட்டும் ஐயா. ஆண்டவரே உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். சந்தோஷத்தினால் மகிழ்ச்சினால ஆண்டவர் இந்த வருஷத்துல நிரப்புங்க ஆண்டவரே உமது ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.